திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அப்படி தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலையும் அப்படி தான் தேர்தல் கூட்டணி என்பது அந்த காலகட்டத்தில் வாக்குகள் சிதறாமல் அந்த வாக்குகளை ஒன்றுபடுத்தி ஆட்சிக்கு வர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் அதை சரியாக பயன்படுத்தி வந்து கொண்டிருக்கிறது இந்த தேர்தலில் எங்களுடைய கழக பொதுச்செயலர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கடந்த ஏழாம் தேதி புரட்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தாரக மந்திரத்தோடு மக்களை சந்தித்து வருகிறார் பல மாவட்டங்களுக்கு பல தொகுதிகளுக்கு சென்று வருகிறார் எங்கு பார்த்தாலும் மக்கள் கடலிலே அவர் நீந்தி வருகிறார் தமிழகத்துக்குள்ளே கடல் மக்கள் கடல் கூடியதோ கடல் வந்து வச்சோ அப்படின்ற மாதிரி தமிழகத்து மக் அதாவது கிராமப்புறங்களில் கூட மக்கள் அலையலையாக வர்றாங்க இது பெருத்த ஆதரவை கொடுக்கிறது இருந்தபோதிலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருவது என்பது திண்ணமான ஒன்று உறுதியான ஒன்று மக்கள் மனநிலை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமையணும் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக்கணும் தலைவர் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி போல புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி தருவார் ஏற்கனவே அவர் நாலு ஆண்டுகள் மூணு வருஷம் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறார் மிக சிக்கலான சூழ்நிலையில் கூட தமிழகத்தை தமிழக மக்களை காப்பாற்றியிருக்கிறார் எனவே நல்லாட்சி தருவார் என்ற அடிப்படையில் அவரை மக்கள் நம்புகிறார்கள் இந்த அடிப்படையில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் தேர்தல் நேரத்தில் கூட்டணி குறித்து இப்போ ஏற்கனவே பாரதிய ஜனதா அமித்ஷா அவர்கள் அவருக்கு சொன்னதுங்க பாரதிய ஜனதாவோடய கூட்டணியில் இருக்கிறோம் மற்ற கட்சிகள்லாம் பேசி இருக்கிறாங்க எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லி கொண்டிருப்ப மாதிரி பெரிய பெரிய கட்சிகள் நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எனவே எது எப்படி இருந்தாலும் மக்கள் எங்கள் பக்கம் மக்கள் அதிமுக பக்கம் எனவே வருகிற தேர்தலும் அதிமுக தான் வெற்றி பெறப் போயிருக்கு

அவர் சில வழிமுறைகள்லாம் சொல்லுவார் அதுக்கேற்ற மாதிரி வர்ற கட்சிகளை சேர்த்துக்கொள்வது வழக்கமான உண்டு எனவே அது தேர்தல் நேரத்தில் தான் எதுவுமே அது அந்த சீட்டு பெற இருக்குது தொகுதி தொகுதி எந்த தொகுதியில் போட்டியிடுன்றது இருக்குது இது பல இது இருக்குது நீங்கள் எல்லாம் சின்ன நம்ம நெறியாளர் வந்து வயது கம்மியாக இருக்குது அதனால் அவங்க அனுபவம் தெரியல அனுபவமானவங்க பழைய அவங்ககிட்ட கேளுங்கள் நெறியாளர் கேட்டுக்கங்க எந்த தேர்தல் கட்டத்திலையும் கடைசி நேரத்தில் பேரறிஞர் அண்ணா வந்து நான் அண்ணா அறுபத்தி ஏழுல யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டணி வந்தது முரண்பாடு கட்சிகள் அப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் முரண்பாடு முஸ்லீம் லீக்கு பாத்தீங்கன்னா சுதந்திர கட்சிக்கும் முரண்பாடு சுதந்திரா கட்சி இப்படி பல கட்சிகள் முரண்பாடான கட்சிகள்லாம் சேர்ந்தது அது மாதிரி தேர்தல் நேரத்தில் தான் சீட்டுகள் பேரம் பேசுறத கூட பிரியலாம் எனவே இதையெல்லாம் இப்ப கணக்கு இல்லை இப்போ மக்களை சந்திக்கணும் மக்களுடைய மனநிலை இப்போ நீங்கள் சொல்றீங்க இல்லையா ஒரு கூட்டணி என்பது அவசியம் தேவை ஆனால் மக்களுடைய பார்வை தான் அதில் மெயின் யார் இந்த நாட்டை ஆளணும் தமிழகத்துக்கு அடுத்த முதலமைச்சர் யார் என்று நினைக்கின்ற பொழுது தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறார் எங்களை பார்க்கின்ற பொழுது மக்களை பல தேர்தலில் பார்த்துருக்கோம் பல தலைவர்கள் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க எங்கள் புரட்சி தலைவரும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கார் புரட்சி தலைவர் அம்மாவும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க மக்களை பார்க்கின்ற பொழுதே எடை போட்டுருவாங்க அதே மாதிரி இன்றைக்கு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வர்றார் மக்களுடைய மனநிலையில் ஏதோ தானோ வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் அவங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க அவர் பதில் சொல்கிறார் அவருடைய மக்களுடைய மனநிலையை அவர் எடுத்து சொல்கிறார் இந்த பணி தான் அந்த தேர்தலில் நடக்கும் இந்த மக்களுடைய உணர்வு தான் தேவையொழிய இந்த தொ இந்த உணர்வுகளை சிந்தாமல் சிதறாமல் வாக்காளர்களாக ஆக்கி அவங்களை ஓட்டு போட வைக்க வேண்டியதற்கு தான் கழகத்தில் இன்னைக்கு வாக்குச்சாவடி முகவர்களின்னு கொண்டு வந்து அவங்களை கிளைக்கழக செயலாளர்னு போட்டு அறுபத்தெட்டாயிரம் கிளைக்கழகங்களை இன்றைக்கு பொதுச்செயல புரட்சி தமிழர் எடப்பாடியார் உருவாக்கி இருக்கிறார்

அவர் எத்தனை அது வந்து ஒருத்தரை கன்ட்ரெஸ்டியே போய் பார்க்கறது வைக்கிறது புதுசா பார்க்கறாங்க வைக்கிறாங்க பேசுகிறாங்க அது அவருடைய கொள்கை அவருடைய என்ன அவரை அதை நீங்க நீங்கள் நீங்க எப்படி சொல்றீங்க நீ எந்த எந்த அவர் சொல்ல அவர் அவருடைய கருத்தை அவர் சொல்றாரு அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும் எப்படிங்க மனநிலை மாறணும் எங்க மனநிலையை சொல்லிட்டோம் எங்களுடைய நோக்கத்தை சொல்லிட்டோம் எங்களுடைய கருத்துக்களையும் உங்களோட பதிவு பண்ணோம் எங்கள் அம்மாவை எங்கள் அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலை அம்மாவுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் கூடுமோ எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்ததோ அம்மாட்ட எப்படி அன்பை பொழிந்தாங்களோ தலைவர்கிட்ட எப்படி அன்பை பொழிந்தாங்களோ தமிழக மக்கள் அதே போன்ற அன்பை இன்றைக்கு தமிழக மக்கள் போகிற இடங்கள்லாம் புரட்சி தமிழை எடப்பாடிட்டு அந்த அன்பை வெளிப்படுத்துகிறாங்க உங்களுடைய ஆட்சி நல்லா இருந்தது மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வந்த இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்கனால அவங்க மனநிலையில் மாற்றம் இருக்குது என்பதுதான் அர்த்தம் நீங்க அவங்க அவங்க சந்திச்சாங்க அவங்க மூணு தடவை சந்திச்சாங்க நாலு தடவை சந்திச்சாங்க அப்படின்றதுக்கு எல்லாம் நான் போக விரும்புவோம் போறத பத்தி இல்ல நீங்க நீங்க ஏன் அது கவலைப்பட இருந்தாரு நிலைமைகளை சரி பண்ணி வச்சிருந்தா உங்களுக்கு இருந்தாரு உங்களுக்கு வழிகாட்டுகளா இருந்தாரு இப்படி விட்டுட்டீங்களே உங்களுக்கு மனது வலிக்கலையா பாவமாலையா ஒரு பெரிய பாவம் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு தலைவரை பற்றி இவ்வளவு தரக்குறைவா பேசுறதே தவறு அது மாதிரி பேசக்கூடாது நெறியாளர் எது வேணாலும் கேட்க கூடாது பாவம் அது இதுலாம் சொல்லக்கூடாது அவர் சொல்ற தேவையில்லாத பேசாதே அப்புறம் நேரியாளர் கோவப்பட்டாங்கன்னு சொல்லுவாங்க வார்த்தை வந்து அளந்து பேசணும் நீங்க நல்லா கேள்வி கேட்கறீங்கன்னா இங்க மாதிரி ஆள்கிட்ட பொறுப்பான ஆள்கிட்ட கேக்குங்க

நான் என்ன அவர்களுடைய தீர்ப்பு தான் மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு அதுக்கு காலங்கள் நிறைய இருக்கு எட்டு மாதங்கள் இருக்கு எட்டு மாதத்துக்கு முன்னால இங்க போயிட்டாங்க அங்க போயிட்டாங்க தவறு இப்ப நான் இதை திறந்திருக்கேன் சந்திக்கும் போது நான்